விசுவாவசு வருடம் ஐப்பசி 5 புதன்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி இரவு 7:40 மணி வரை. அதன் பின் துவிதியை திதி. சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மீனம். பொது கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். சூரிய உதயம் காலை 6:06 மணி. அஸ்தமனம் மாலை 5:50 மணி. சந்திர உதயம் காலை 6:29 மணி. அஸ்தமனம் மாலை 6:27 மணி. மேஷ ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உங்கள் செயல்கள் லாபமாகும். கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். எதிர்ப்பு விலகும். உடல்நிலை சீராகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். தொழிலில் இருந்த போட்டியாளர் விலகுவர். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் தவிர்க்க வேண்டிய நாள். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல் தீரும். நீங்கள் ஈடுபடும் வேலைகளில் சிறு சிறு தடைகள் தோன்றினாலும் முடிவு சாதகமாகும். உங்கள் முயற்சிக்கேற்ற வருவாய் வரும். பணியிடத்தில் சிறு பிரச்சனை ஏற்பட்டு மறையும். கடகராசி அன்பர்களே, பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு மதிப்புண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். செயலில் நெருக்கடி உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும் என்றாலும் போராடி சாதிப்பீர். வியாபாரத்தில் போட்டிகளை சந்திப்பீர் என்றாலும் உங்கள் அணுகுமுறையால் ஆதாயமடைவீர். சிம்ம ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். மறைமுக எதிர்ப்பாளர்களை அறிவீர்கள். விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீர். சகோதரர்களால் ஆதாயம் காண்பீர். மற்றவரால் செய்ய முடியாத வேலையை முடிப்பீர். வருமானம் திருப்தி தரும். கன்னி ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் உங்கள் கவனம் அவசியம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும்.
துலாம் ராசி அன்பர்களே, தெளிவாக செயல்பட்டு தேவைகளை அடையும் நாள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உழைப்பு அதிகரிக்கும். மனம் குழப்பமடையும். செயல்களில் தடுமாற்றமடைவீர். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் தேடி வந்து சமாதானம் பேசுவர். விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் வழியே நினைத்ததை சாதிப்பீர். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாகன வகையில் செலவுகள் ஏற்படும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் தோன்றும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். தனுசு ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். நீங்கள் நினைத்திருந்த வேலைகள் நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். மூன்றாம் இட ராகுவால் தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். பொருளாதார நிலை உயரும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். நினைத்ததை சாதிப்பீர். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் அணுகுமுறையால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விஐபிக்களால் உங்கள் வேலைகள் முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் நீங்கள் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் நிலவும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். வழக்கமான வேலைகளில் ஆதாயம் காண்பீர். புதிய முயற்சிகளை இன்று ஒத்திவைப்பது நல்லது.